This video sponsored by Eduquest. This course is skilled based course. இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்றது மூலமா digital marketing, stock marketing, coding அப்புறம் நிறைய விஷயங்களை ஆன்லைன்லயே தெளிவா நம்ம கத்துக்க முடியும்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட மனித பிறவியில குறைகள் இல்லாத மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருக்காங்களா? பணம் படைச்சவங்களா இருக்கட்டும், பணம் இல்லாதவங்களா இருக்கட்டும், இங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில வந்து குறைகள் இருந்துட்டு தான் இருக்கு. சிலருக்கு கண்ணு தெரியல, சிலருக்கு காது கேட்கல, சிலருக்கு கைகள் இல்ல, சிலருக்கு வந்து கால்கள் இல்ல. எவ்வளவோ பணங்கள் இருந்தாலும் கொட்டி கிடந்தாலும் அந்த குறைகளை கூட நிவர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு குறைகள் இங்க மனித உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. பிறந்த குழந்தைக்கு கூட, தாயோட கருவறையில இருந்து வர குழந்தைக்கு கூட இங்க குறைகள் வந்து இருந்துட்டுதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை மறந்து நம்ம இன்னொருத்தரோட குறைகளை வந்து விமர்சனம் பண்ணி நம்ம பேசுறோம், அவங்கள வந்து மனது கஷ்டப்படுற மாதிரி புண்படுத்தி பேசணும் அப்படின்னா நம்மளோட குறைகளை வந்து சுட்டி காட்டி கடவுள் வந்து நம்மளை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு, நமக்கு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா நம்மளால தாங்க முடியுமா? அது மாதிரி விஜயபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து விஜயவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து ஆண்டுட்டு வராரு. இந்த நாட்டுல மகிபாலன் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் வந்து இருக்காரு. இவர் வந்து நகைச்சுவையா பேசக்கூடியவராகவும் புத்தி கூர்மை உள்ளவராகவும் இருக்காரு. அது மட்டும் இல்ல, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் இருக்காரு. ஆனா இவர் கொஞ்சம் குள்ளமான மனிதர் தான். இந்த மகிபாலன் அமைச்சரை விஜயவர்மன் மன்னன் வந்து பக்கத்து நாட்டுல ஒரு நாட்டுக்கு வந்து தூதுவனா வந்து அனுப்பி வைக்கிறாரு. அந்த நாட்டோடைய மன்னன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா மற்ற மனிதர்களை வந்து புண்படுத்தி பேசுறதுல ரொம்பவே வந்து ஆர்வம் உள்ளவனா இருக்கான். அதை வந்து அவன் ரொம்ப சந்தோஷமா வந்து ஃபீல் பண்றான். அப்படிப்பட்ட மனிதனா இருக்கான். அந்த நாட்டுக்கு வந்து மகிபாலன் அமைச்சர் வந்து போன தூதுவனா வந்து போறப்ப அவர் வந்து குள்ளமா இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கு சந்தோஷம் வந்து தாங்க முடியல. உடனே வந்து உங்க நாட்டுல உன்னை விட வேற ஆள் கிடைக்கலையா தூதுவனா அனுப்பி வைக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேக்குறான். அதை கேட்டவுடனே அவருக்கு வந்து ரொம்பவே வந்து மகிபாலன் அமைச்சருக்கு வந்து ரொம்பவே வந்து மனது கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் தான் வந்து இருக்கிற சூழ்நிலைய மனசுல வச்சுக்கிட்டு அவர் ரொம்ப வந்து பொறுமையாவே இருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, எங்க நாட்டுல ரொம்ப பெருமிதப்படக்கூடிய தோற்றம் உள்ள மனிதர்கள் வந்து நிறையவே இருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தா எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுவாங்க. அவங்க நின்னாங்கன்னா அவங்களோட தலை வந்து சூரியனை மறைக்கும். அவங்க வந்து ஒரு அடி நடந்தாங்க அப்படின்னா 1 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த அளவுக்கு இருக்கும்போது உன்னைய போய் ஒரு குள்ளமான மனுஷனை போயிட்டு உங்க நாட்டுல இருக்கிற மன்னன் வந்து தூதுவனா எதுக்கு அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டோடனே ரொம்பவே அவருக்கு வந்து இன்னும் மனசு வந்து ரொம்ப கஷ்டமாகுது. உடனே வந்து மகிபாலன் அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க நாட்டுல ஒரு வழக்கம் இருக்கு, அந்த வழக்கத்துக்கு பொறுத்து என்ன இங்க வந்து தூதுவனா வந்து அனுப்பி வச்சிருக்காரு எங்க மன்னர் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதை கேட்டோடனே இந்த மன்னன் வந்து என்ன சொல்றான், அப்படி என்ன உங்க நாட்டுல ஒரு வழக்கம், அதை என்னன்னு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குத்தலா வந்து அந்த மன்னன் வந்து கேக்குறான். அதுக்கு வந்து மகிபாலன் அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க நாட்டுல ஒரு வழக்கம் இருக்கு, அந்த வழக்கத்தை பொறுத்து என்னைய வந்து மன்னர் இங்க வந்து தூதுவனா வந்து அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னு வந்து மகிபாலன் அமைச்சர் வந்து சொல்றாரு. அதை கேட்டுட்டு அந்த மன்னன் என்ன சொல்றான்னா, அப்படி என்ன உங்க நாட்டுல வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து குத்தலா வந்து சொல்றான். அதை கேட்டுட்டு மகிபாலன் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஒரு இயல்பு இருக்கு, அந்த இயல்பை பொறுத்து அந்த மாதிரியான மனிதர்களை வந்து அந்த நாட்டுக்கு வந்து தூதனா வந்து அனுப்பி வைக்கிற வழக்கம் எங்க நாட்டு மன்னனுக்கு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதன்படி அறிவாளிகள் அரசாளும் நாட்டுக்கு அறிவாளிகளை வந்து தூதுவனாகவும், முட்டாள் வந்து அரசாளும் நாட்டுக்கு வந்து முட்டாளை வந்து தூதுவனாகவும் வந்து அனுப்பி வைப்பாரு. அதன்படி எங்க நாட்டிலேயே வடிகட்டின முட்டாள் நான் மட்டும்தான், அதனாலதான் இந்த நாட்டுக்கு என்ன வந்து மன்னர் வந்து தூதுவனா வந்து அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னு வந்து மகிபாலன் அமைச்சர் வந்து சொல்றாரு. இதை கேட்டோடனே அந்த மன்னனுக்கு ரொம்பவே அவமானம் ஆயிடுச்சு. நம்ம எவ்வளவு பெரிய தப்பை வந்து செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து புரியுது. அன்னையில இருந்து தன்னுடைய தவறையும் வந்து திருத்திக்கிட்டு தன்னுடைய அரசாட்சியை வந்து கரெக்டான முறையில வந்து செயல்படுத்திட்டு வரான். கதையில நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, நாம என்ன தவறு செஞ்சிட்டு இருக்கோம், இந்த கதையின் மூலமா நாம எந்த விஷயத்த செய்யக்கூடாது அப்படிங்கறத நீங்க கத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பாய்.